குடும்பம் வந்து ஸ்ட்ராங்கா நிக்கணும்னா இந்த கீழ்ப்படுகிற சுபாவம் எல்லாருக்குமே இருக்கணுங்க. நீங்கள் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் பாருங்க. மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல. அப்ப முதலாவது யாருக்கு கீழ்ப்படியணும்? சத்தமா சொல்லுங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு என்ன பண்ணுங்க? அதுதானே கஷ்டம். அங்கதான் பிரச்சனையே வருது. என்ன தெளிவா எழுதியிருக்காரு பாருங்க. சொந்த புருஷருக்கு என்ன பண்ணுங்க? சில பேர் தங்க சொந்த புருஷருக்கு மட்டும்தான் கீழ்ப்படிய மாட்டார்கள், மற்ற எல்லாருக்கும் கீழ்ப்படிவார்கள். கணவன்மார் கர்த்தர் கொடுத்த கட்டளை என்ன? நீங்கள் அதே அதிகாரம் அப்படியே தொடர்ந்து 25ஆம் வசனத்துல வாசித்தா, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். இது கர்த்தருடைய கற்பனை. மனைவிக்கு வேண்டியது அன்பு, கணவனுக்கு வேண்டியது மரியாதை. மனைவிகள் விரும்புகிறது அன்பு, கணவன் விரும்புகிறது மரியாதை. பிள்ளைகளை பற்றி என்ன சொல்லியிருக்கு வேதத்துல? எபேசியர் 6:1, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனை. அப்போ ஒரு பிள்ளை ஒரு வீட்டில் வளரணும்னா கீழ்ப்படிதல் முதல்ல இருக்கணும். நீ என்ன சொல்ல நான் என்ன செய்ய அப்படின்னு ஒரு பிள்ளை முரட்டாட்டம் பிடிச்சதுன்னா ரொம்ப கஷ்டம். அந்த வீடு வந்து ஒன்னா நிற்கிறது ரொம்ப கஷ்டம். டிஸ்ஒபீடியன்ட் சில்ட்ரன் வந்து can never bring a strong family. தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளை தன் தாய்க்கு வெட்கத்தை கொண்டு வருவான். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது? நீ ஸ்ட்ராங்கா இருக்கணுமா? அவருடைய வார்த்தையின்படி செய்ப்பா. மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு எல்லாவற்றையும் கீழ்ப்படிங்க. கணவன்மாரே உங்க மனைவிக்கு மனைவி அன்பா இருங்க. அது கற்பனை. அது அன்பு கூற மாட்டேன் நீங்க தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா nobody can help you. இப்ப பெற்றோரை பத்தி என்ன சொல்லியிருக்கு அதை பாருங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். 4ஆம் வசனம் எபேசியர் 6:4 பிதாக்களே நீங்களும் உங்க பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதகத்திலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. இது 4 சைட்ஸ் ஆண்டவர் கொடுக்குறாரு பாருங்க. கணவன்ட்டையும் பேசுறாரு, மனைவிட்டையும் பேசுறாரு, பிள்ளைகிட்டையும் பேசுறாரு, பெற்றோர்ட்டையும் பேசுறாரு. அப்ப இந்த சட்ட திட்டங்களை ஒரு குடும்பம் 4 லெவல்ஸ்லையும் கீழ்ப்படிஞ்சு பாருங்க. அந்த வசனத்துக்கு எல்லாருமே இணங்கி பாருங்க, அந்த வீடு பரலோகமா மாறிடும். கணவன் தன்னுடைய பங்கு என்ன? அன்பு வரணும். மனைவியோட பங்கு என்ன? கீழ்ப்படியணும். பிள்ளைகள் பங்கு என்ன? கீழ்ப்படியணும். பெற்றோருடைய பங்கு என்ன? கோவப்படுத்தக்கூடாது, எரிச்சலாக்கக்கூடாது.
எபேசியர் 5:21 அழகா இதை மொத்தத்தை சம்மரைஸ் பண்ணுது. அது சொல்லுது, தேவ பயத்தோடே ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யுங்க. போட்டு அடிச்சார் பாருங்க, மொத்தமா ஒரு பெல்ட் போட்டார். அதாவது மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படியணும், புருஷன் மனைவி அன்பு கூறணும், பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், அப்புறமா பெற்றோர் பிள்ளைகளிடத்துல கோபம் மூட்டாம இருக்கணும். எல்லாம் சொல்லிட்டு ஒருத்தர் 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 கீழ்ப்படிங்க அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. இங்க நீ தான் ராஜா நான் தான் மந்திரின்லாம் கிடையாது. யாரும் இங்க எஜமான் அடிமை கிடையாது. எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படிங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இணக்கமா இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தாழ்மையா இருங்க.